இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறது, நம்ம வந்து அந்த ALP ஜோதிடம் படிக்கிறதுனால நமக்கு வந்து வாழ்க்கையில என்ன மாதிரியான ஒரு புரிதல் வருதுங்கிறத அது பத்தின ஒரு நிகழ்வு வந்து நம்ம வந்து மகாபாரதத்திலேருந்து இப்போ வந்து நம்ம பார்க்கலாம். மகாபாரதத்துல இவங்க பஞ்ச பாண்டவர்கள் வந்து சூதாட்டத்துல நாட்டை இழந்துட்டாங்க. இப்போ அவங்க வனவாசம் போயிட்டு திரும்ப வந்துட்டாங்க. வந்ததுக்கு அப்புறம் தங்களோட ராஜ்யத்தை வந்து கேட்கறாங்க. அப்போ துரியோதனர் வந்து கௌரவர்கள் வந்து கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க. அப்போ கிருஷ்ண பரமாத்மா என்ன பண்றாரு, பஞ்ச பாண்டவர்களை உட்காத்தி வச்சு திரௌபதியை உட்காத்தி வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னு எல்லாட்டையும் ஐடியா கேட்கிறாரு. தர்மர் என்ன சொல்றாருன்னா, சண்டைலாம் ஒண்ணு வேணாம்ப்பா, என்னதான் இருந்தாலும் நம்ம எல்லாரும் இவ்வளவு நெருங்கின சொந்தக்காரங்க, நம்ம வந்து சண்டை வேணாம், சமாதானமா போயிடலாம் அப்படின்னு. அதுக்கு அடுத்தது பீமன் என்ன பண்றாருன்னா, இல்ல சண்டை தான் வேணும் அப்படிங்கிறாரு. அதே மாதிரி அர்ஜுனனும் சண்டை தான் வேணும் அப்படிங்கிறாரு. இவங்க திரௌபதி என்ன சொல்றாங்கன்னா, நான் வந்து சபதம் வச்சிருக்கேன், என்னை வந்து இந்த அளவுக்கு என்னை அவமானப்படுத்தினதுனால நான் வந்து சபதம் வச்சிருக்கேன், அந்த துச்சாதனன் இதை வந்து ரத்தத்தை இது பண்ணி தான் நான் வந்து என்னோட கூந்தலை வந்து கழுவுனதுக்கு அப்புறம் தான் கூந்தலை முடிவேன்னு நான் வந்து என்னோட கூந்தலை வந்து அவிழ்த்து விட்டுருக்கேன், அதை நான் எப்போ முடிக்கிறது அப்படின்னு கேட்கறாங்க. அப்ப சகாதேவன் வந்து அமைதியா இருக்காரு. அப்போ கிருஷ்ண பரமாத்மா என்ன பண்றாருன்னா சகாதேவன்ட்ட, என்ன சகாதேவா, எல்லாரும் வந்து அவங்க உங்களுக்கு மனசுல இருக்கிறத சொல்றாங்க, நீ மட்டும் ஏன் இந்த மாதிரி இருக்க, அமைதியா இருக்கியேன்னு. சகாதேவன் வந்து என்ன சொல்றாருன்னா, சண்டை நடந்தா என்ன, நடக்காட்டி என்ன, நீ வந்து தூது போனா என்ன, போகாட்டி என்ன, உண்மை என்ன இருக்கோ அதுதான் நடக்க போகுது. இப்படி சொன்ன உடனே கிருஷ்ண பரமாத்மா என்ன பண்ணிடுறாருன்னா சகாதேவனை தனியா கூட்டின்னு போயிடுறாரு. ஏன்னா அவருக்கு தெரியும் சகாதேவனுக்கு பின்னாடி என்ன நடக்க போகுதுங்கிறது சகாதேவனுக்கு தெரியுங்கிறது கிருஷ்ண பரமாத்மாவுக்கு தெரியும். சகாதேவனை தனியா கூட்டிட்டு போய் கேட்கிறாரு, என்ன சகாதேவா அந்த மாதிரி சொல்ற அப்படின்னு. சகாதேவன் சொல்றாரு, இந்த மாதிரி கண்ணா, நீ வந்து இந்த பூ உலகத்துல அவதரிச்சதுக்கு ஒரு நோக்கம் ஒண்ணு இருக்கு. அது பாரதியார் வந்து அற்புதமா சொல்வாரு, பூபாரம் தீர்க்க புரிந்தாய் புயல் வண்ணா அப்படிம்பாரு. பூமியில இருக்க கெட்டவங்களை அழிச்சு அந்த பூமியோட பாரத்தை குறைக்கிறதுக்காக தான் நீ பிறந்திருக்க. அதனால நீ என்ன நினைக்கிறியோ, நீ வந்து சண்டை வேணும்னு நீ வந்து முடிவு பண்ணிட்ட, அதுதான் நடக்க போகுது. அப்போ கிருஷ்ண பரமாத்மா வந்து சிரிச்சுக்கிட்டே வந்து சகாதேவன்ட்ட கேட்கிறாரு, இல்ல நீ இப்படிலாம் சொல்லி தப்பிச்சுக்காத, ஏதாவது வழி சொல்லு அப்படிங்கிறார். அப்போ அடுத்து சகாதேவன் சொல்லக்கூடிய ஐடியா, அர்ஜுனனை கொன்னுடலாம், போர் வந்து நின்றுடும் அப்படின்னு. அதுக்கும் இவர் கிருஷ்ண பரமாத்மா என்ன சொல்றாருன்னா, இல்ல இல்ல அர்ஜுனனை கொல்றதெல்லாம் பிராக்டிக்கலா பாசிபிலிட்டி கிடையாது, நீ வேற ஏதாவது வழி சொல்லு அப்படிங்கிறார். அடுத்து வந்து சகாதேவன் சொன்ன வழி, திரௌபதி வந்து மகாபாரத போர் முடிஞ்சு அதுக்கப்புறம் இந்த ரத்தம் இது பண்ணி தான் நான் வந்து என்னோட தலையை அதை வச்சு கழுவி தான் என்னோட தலை வந்து முடிவேன்னு சபதம் விட்டுருக்காங்க, பேசாம திரௌபதி வந்து மொட்டை போட்டலாம் அப்படிங்கிறாரு. அப்போ கிருஷ்ண பரமாத்மா சொல்றாரு, இல்ல அதுவும் நடக்காது அப்படின்னு. சரி, கடைசியான ஒரு ஐடியா செய்வேன், நீ செய்வியா அப்படின்னு சகாதேவன் வந்து கிருஷ்ணன்ட்ட கேட்கிறாரு. சரி சொல்லு அப்படிங்கிறாரு கிருஷ்ண பரமாத்மா. சகாதேவன் ஐடியா சொல்றாரு, உன்னைய கையையும் காலையும் கட்டி உன்னை தூக்கி வந்து பாதாள அறைக்குள்ள போடணும், அப்பதான் இது நிற்கும் அப்படிங்கிறாரு. அப்போ கிருஷ்ண பரமாத்மா வந்து சகாதேவன்ட்டு சிரிச்சுக்கிட்டே கேட்கிறாரு, என்னையும் உன்னால கட்ட முடியுமா சகாதேவா அப்படின்ட்டுன்னு. சகாதேவன் வந்து உடனே என்ன பண்றாருன்னா, இதோ நான் உன்னை கட்டுறேன் பாரு அப்படின்ட்டுன்னு அந்த இடத்துல என்ன பண்ணாருன்னா கண்ணை மூடி உட்காந்துடுறாரு. உட்கார்றாரு. அப்போ வந்து கிருஷ்ணன் என்ன பண்றாருன்னா, சகாதேவன் வந்து தன்னை இது பண்ணி கட்டுறதுக்கு முன்னாடி இவர் வந்து 1000 ரூபமா வந்து மாத்திக்கிறார் தன்னை. அதாவது ஒரு கிருஷ்ணன் வந்து 1000 ரூப கிருஷ்ணனா மாறுறாரு. அவர் வந்து இவர்கிட்ட சேலஞ்ச் பண்றாரு சகாதேவன், இப்ப கட்டு பார்க்கலாம் என்ன அப்படின்ட்டு. அதே சமயத்துல சகாதேவன் என்ன பண்றாருன்னா உட்கார்ந்துட்டு கண்ணை மூடிட்டு அந்த கிருஷ்ணனோட இது வந்து உருவத்தை வந்து தன்னோட மனசுல வந்து தியானம் பண்றாரு. அவருக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து அந்த ஒரு இது இருந்தது, தவ வலிமை இருந்தது சகாதேவனுக்கு. கிருஷ்ணனை வந்து இது பண்ணி தன்னோட இதயத்துக்குள்ள வர வச்சார் தியானத்தின் மூலமா. ஒரு சில நொடிகள்ல உள்ள வந்தவன அன்பால வந்து கிருஷ்ணனை வந்து கட்டி போட்டாரு. கிருஷ்ணனால ஒன்னும் பண்ண முடியல. கிருஷ்ணன் வந்து கதற ஆரம்பிக்கிறாரு, சகாதேவன் என்னை விட்டுறா, என்னை விட்டுறா அப்படின்ட்டுன்னு. அதுக்கப்புறம் என்ன பண்றாருன்னா இவரோட அந்த அன்பு அந்த இதை வந்து கட்டை வந்து அவிழ்த்து விடும்போது அவரோட இதயத்துல இருந்து என்ன பண்றாருன்னா கிருஷ்ண பரமாத்மா வந்து வெளியில வராரு. இது வந்து வேற யாராலையும் செய்ய முடியாத ஒரு செயல். இது வந்து ஒரு ஜோதிடம் அறிஞ்சவங்க அவங்களால மட்டும்தான் இதை வந்து செய்ய முடியும். அதுவும் ஒரு ஜோதிடத்தை சரியா கத்துக்கணும். நம்ம சரியா கத்துக்கணும்னா அதுக்கு வந்து இன்னைக்கு இருக்க ஒரே வழி அக்ஷய லக்ன பத்ததி அடிப்படை ஜோதிடம் வந்து படிக்கிறது. அப்போ இந்த மாதிரியான சூழல் வந்து நம்ம வாழ்க்கையில வரும்போது அந்த சூழலை வந்து நம்ம எப்படி எதிர்கொள்றது அப்படிங்கிறது நம்ம ஒரு ஜோதிடம் தெரிஞ்ச ஒருத்தரால வந்து நல்ல எஃபெக்டிவா இது பண்ணிட்டு எந்த ஒரு பிரச்சனையும் தாண்டி வர முடியும் அப்படிங்கிறது என்னோட புரிதலா இருக்கு. இதை பத்தி நீங்களும் வந்து சிந்தனை செஞ்சு பாருங்க. இது போன்ற இன்னொரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம்.